முன்னாள் admk அமைச்சர் m r vijayabaskar தலைமறைவு. எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என தகவல். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். முன்னாள் admk அமைச்சர் m r vijayabaskar மீதான நில மோசடி வழக்கில் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரை சிபிசிஐடி போலீஸ் எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் m r vijayabaskar தலைமறைவாகியுள்ளதாக வெளிவரும் செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அரசியல் வட்டாரத்தில். karur மாவட்டம் மேலக்கரூர் சார்பதிவாளர் அப்துல் காதர் என்பவர் karur காவல்துறையிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். போலி சான்றிதழ் கொடுத்து இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்துள்ளதாக ரகு என்பவர் மீதும் இந்த விவகாரத்தில் தன்னை மிரட்டியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் நூறு கோடி மதிப்புடைய இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை பதிவு செய்ததில் முறைகேடு நடந்திருப்பதை karur காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து வழக்கு பதிந்து விசாரணையும் தொடங்கியுள்ளனர். அதையடுத்த சில நாட்களிலேயே karur மாவட்டம் வாங்கல் புப்பச்சிபாளையத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் karur காவல் நிலையம் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் இந்த நிலம் தொடர்பாக மற்றொரு புகாரையும் அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் தனக்கு சொந்தமான நூறு கோடி மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் m r vijayabaskar மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தனது மனைவி மற்றும் மகளை மிரட்டி மோசடியாக பத்திரப்பதிவு செய்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதனால் இந்த வழக்கில் நம்முடைய பெயர் சேர்க்கப்படலாம், நாம் கைது செய்யப்படலாம் என்பதை முன்கூட்டியே உணர்ந்த m r vijayabaskar முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சண்முக சுந்தரம் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து முன்னாள் admk அமைச்சர் m r vijayabaskar தலைமறைவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனிப்படை அமைத்து m r விஜயபாஸ்கரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கடந்த சில நாட்களாகவே m r vijayabaskar கரூரில் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அண்மையில் கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது admk. ஆனால் கரூரில் மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படவில்லை. ஏனென்றால் அதற்கு முன்பாகவே m r vijayabaskar வெளி மாநிலத்திற்கு சென்றுவிட்டதாக தகவல் பரவி வருகின்றன. இந்த நிலையில்தான் சிபிசிஐடி போலீசார் அவரை எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. முன்னாள் admk அமைச்சர் m r vijayabaskar தலைமறைவாகியுள்ளதாக வெளியாகும் செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.